ரிஷபம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். ரிஷபம் ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல காலையில தொடங்கும் பொழுது இருந்து ரிஷபம் ராசி மனசுல ஏதாவது ஒண்ணு ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கும். காலையில எழுந்த உடனே ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய மனதுல ஓடிக்கொண்டே இருக்கும். அது பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல செய்தியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு உங்க மனதளவுல ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்கு ஏதாவது ஒரு தீர்வானது நம்ம ஏற்படுத்தியே கொண்டாகணும் அப்படிங்கிற ஒரு மனசு உங்களுக்குள்ள இந்த ஒரு நாள்ல நிச்சயமாக ஏற்படும். அதே போல உங்களுடைய உங்களுக்கு இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுடைய மனதில் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம், நான் இவ்வளவு பொறுமையாக இருக்கிறேன், ஆனா என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு மெதுவாக நகர்கிறது? எல்லா இடங்கள்லையும் நானும் பொறுமையாக இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா அடுத்தவங்களை அனுசரிச்சு போனோமோ அந்த அளவுக்கு நான் அனுசரிச்சு போய்கிட்டு இருக்கேன். அப்படி போனா என்னோட வாழ்க்கையில நான் எங்கேயோ போயிருவேன்னு நினைச்சேன். இருந்தாலும் என்னுடைய கோபத்தை நான் கட்டுப்படுத்துறேன். கட்டுப்படுத்தி இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை ரொம்ப வேகமா போகும் மாடிக்கு அதே போலத்தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இந்த ஒரு நேரத்துல ஏற்படும். ரிஷபம் ராசிக்காரங்களுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னா பொறுமை, நிலைத்தன்மை. இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமா கருதப்படும். ஆனா அந்த பொறுமை அப்படிங்கிறது ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு எப்பொழுதுமே இருக்காது. ஏதாவது தவறு செஞ்சாலும் சரி, நீங்க கோவப்பட்டுட்டீங்க அப்படின்னா அதை உடனே மத்தவங்ககிட்ட காட்டிடுவீங்க. இதனால உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்ததை உங்களால அடைய முடியாம கூட போய்விடும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையுடன் இருக்க வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க பொறுமையுடன் இருக்கணும். பொறுமையுடன் இருந்து எல்லா விதமான செயல்களையும் செய்யுங்க. நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல அதே பொறுமை ஒரு சோதனை போல உங்களுக்கு உணரப்படும். எல்லா இடங்களையும் நம்ம பொறுமையா இருக்கும். அதனால எல்லாருமே நம்மளை சோதித்து பார்க்காங்க. நம்ம நம்முடைய கோபத்தை இந்த ஒரு இடத்துல நம்ம காட்டியிருந்தோம் அப்படின்னா நிச்சயமா அவங்க நமக்கான ஒரு பதிலை கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல தோணும். எல்லா இடத்துலயும் நம்ம பொறுமையா இருக்கிறனாலதான் எல்லாருமே நம்மளை வந்து பாருன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொறுமையை இழந்துட்டோம் அப்படின்னா அவங்கள நமக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இந்த ஒரு நேரத்துல தோன்ற ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ரிஷபம் ராசி அன்பர்களே, ஒருபோதும் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த நாள் உங்களுடைய பொறுமையை சோதிக்க வந்த ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். தோல்வி தர வந்த நாள் கிடையாது. ஆனா உங்களுடைய பொறுமையை மட்டும் சோதிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பொறுமையை சோதித்து பார்க்கும். உங்களுடைய பொறுமையை நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னா பெரிய ஒரு பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே முடிந்த அளவுக்கு உங்களுடைய பொறுமையை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க இழக்காம பார்த்துக் கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த ஒரு நாள்ல பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இந்த ஒரு நாள்ல சூரியன் தரக்கூடிய உங்களுக்கு மறைமுக செய்தி. சூரியன் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல சொல்கின்ற செய்தி ஒன்னே ஒண்ணுதான். நீ மெதுவாய் போய்கொண்டே இரு, ஆனா நீ தவறான பாதையில போகல. நீ செல்கின்ற பாதை உனக்கு பெரிய அளவுல நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த ஒரு நாள்ல நீ செல்கின்ற பாதை ரொம்ப மெது மெதுவாகத்தான் போகும். இருந்தாலும் நீ செல்லும் பாதை மிகவும் சரியான பாதை. அதுல நீ பொறுமையா இருந்த அப்படின்னா நிச்சயமாக மற்றவங்களை விட நீ உன்னுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு இடத்துக்கு நீ வருவ அப்படின்னு சூரிய பகவான் இந்த ஒரு நேரத்துல ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறார். எனவே நீங்க தவறாம நீங்க செல்கின்ற பாதையில உங்களுடைய கவனத்தை செதற விடாமல் சென்று கொண்டே இருங்க. ஆனா அதனுடைய வெற்றி உங்களுக்கு பொறுமையா தான் கிடைக்கும். ஆனா அந்த பொறுமையான வெற்றி பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும்.
ரிஷபம் ராசிக்காரங்க எப்பொழுதுமே உங்களுடைய அடித்தளம் வலுவாக அமைத்து தான் முன்னேறுவீங்க. அப்படித்தான் நீங்க இந்த ஒரு நேரத்திலையும் முன்னேற போறீங்க. அதனாலதான் உங்களுடைய முன்னேற்றம் தாமதமாக தெரியும். எந்த விதமான முன்னேற்றமாக இருந்தாலும் உங்களுக்கு மிகவும் தாமதமா இருக்கும். ஆனா அந்த தாமதமான முன்னேற்றம் உங்களை எப்பொழுதுமே கீழே இறக்கி விடாது. உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே மேல் நோக்கி தான் கூட்டு செல்லுமே தவிர ஒருபோதும் கீழ் நோக்கி இறக்கி விடாது. அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் தான் ரிஷபம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே இருக்கும். ஆனா அது வந்துச்சு அப்படின்னா அது நிலையா இருக்கும். அது ஒருபோதும் உங்களை விட்டு கைவிட்டு செல்லாது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நன்மைகரமான ஒரு விஷயமானது நடக்கப் போகிறது. எனவே முடிந்த அளவுக்கு பொறுமையாக இருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உணர முடியும். இந்த ஒரு நேரத்துல ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு வேலை மற்றும் தொழில். வேலை இடத்துல இன்று சின்ன ஒரு மன வருத்தம் உங்களுக்கு ஏற்படும். அதனை நினைத்து நீங்க கோவப்படக்கூடாது, மனம் வருந்தக்கூடாது. அதை எப்படி அதுல இருந்து வெளிவர முடியுமோ அந்த அளவுக்கு வெளிவருவது உங்களுக்கு மிகவும் நல்லது. என் உழைப்பை யாரும் கவனிக்கல, நான் எல்லாம் நான் செய்தாலும் பெயர் வேற யாருக்கோ போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இந்த ஒரு நேரத்துல வரும். ஆனா நீங்க சொல்வது சரிதான். நீங்க உங்களுடைய கடின உழைப்பை போட்டிருப்பீங்க. இருந்தாலும் அந்த ஒரு உழைப்புக்கான ஒரு பெயரானது உங்களுக்கு வராது. உங்களுக்கு மேல மேல் அதிகாரிகளுக்கோ இல்லைன்னா உங்க கூட வேலை பார்க்குற யாருக்கோ அந்த ஒரு பெயரானது உங்களுக்கு போய் செல்லும். இதனால் உங்களுடைய மனசளவுல பெரிய ஒரு மன வருத்தமானது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உழைக்கிறது நானு, பேர் வாங்குறது ஒருத்தனா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல கேட்கணும்னு தோணும். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்க கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி அன்பர்களே, ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லணும்னா உங்களுடைய உழைப்பை கவனிக்காதவர்கள் யாருமே கிடையாது. அதை பேசாதவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனா உங்களுடைய உழைப்பை எல்லாருமே கவனித்து கொண்டுதான் இருப்பாங்க. நீங்க படுகிற அந்த சில சில கோபங்கள் இருக்குல்லவா, உங்களுடைய சின்ன கோபத்தினால் மட்டுமே உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் உங்களுக்கு கிடைக்காது. அவங்க நீங்க உழைப்பு செஞ்சாலும் மற்றவங்க அந்த ஒரு உழைப்புக்கான பேரை வாங்கிட்டு போயிருவாங்க. முடிந்த அளவுக்கு நீங்க பொறுமையாக இருந்து மற்றவங்களை அனுசரிச்சு உங்களுடைய கடின உழைப்பை நீங்க போடுங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஒரு பெயரானது உங்களுக்கு கிடைக்கும். எனவே எல்லா இடத்துலையும் நீங்க உங்களுடைய கோபத்தை காட்டக்கூடாது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய பொறுமையை காட்டி மற்றவங்களை எப்பொழுதுமே வியக்க வைக்கணும். அப்படி வச்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால ஏற்படுத்த முடியும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இன்று உங்களுடைய அமைதியான செயல்கள் ஒரு முக்கியமான மனிதனின் கண்கு கண்கள்ல ஒரு பதிவாகக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு மாலை நேரத்துக்கு பிறகு ஒரு நல்ல வார்த்தை உங்களை தேடி வரும். அதுவும் நீங்க நினைத்த ஒரு நல்ல வார்த்தையாக உங்களுக்காக இருக்கும். ஒரு சின்ன பொறுப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒரு பொறுப்பை எப்படி பயன்படுத்தணுமோ அந்த ஒரு பொறுப்பை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களால செல்ல முடியும். பண விஷயத்துல இன்று ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு சற்று பதற்றமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். செலவுகள் அதிகமாக உங்களுக்கு தெரியும். வரவு எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல இருக்காது. செலவுகள் மட்டுமே இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனா நிரந்தர நிலையானது உங்களுக்கு இல்லை. இன்று நீங்க செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, யோசிக்காம செலவு செய்யக்கூடாது. யோசித்து மற்றவங்களுக்காக நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னா, நீங்க மற்றவங்களுக்காக செலவு பண்ணும் பொழுது அது யாருக்காக செலவு பண்றீங்க, மீண்டும் நமக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்பட்டுச்சு, பண உதவி தேவைப்பட்டா அவங்க நமக்கு செலவு பண்ணுவாங்களா அப்படிங்கிறத யோசித்து மற்றவங்களுக்காண்டி நீங்க செலவு செய்யுங்க.
தேவையில்லாத வாக்குறுதிகளை மற்றவங்ககிட்ட கொடுக்காதீங்க. அதுவும் பணம் சம்பந்தப்பட்ட வாக்குறுதிகளை மற்றவங்ககிட்ட நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரத்துல அதை தவிர்த்துக்கோங்க. ஒரு பழைய பண விஷயம் அல்லது மறந்து போன ஒரு வரவு அடுத்த சில நாட்கள்ல உங்களுடைய நினைவுக்கு வரப்போகிறது. இன்று குடும்பத்துல அல்லது உறவுகளில் ஒரு விஷயம் உங்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்துல நடக்கும். நான் எல்லாம் தாங்குறேன், ஆனா யாரும் என்ன புரிஞ்சுக்கிடல அப்படிங்கிற ஒரு மனசு உங்களுடைய குடும்பத்துக்குள் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு ஏற்படும். ரிஷபம் ராசிக்காரர்களை அதிகமாக நீங்க யார்ட்டையும் பேச மாட்டீங்க. ஆனா அதிகமாக தாங்கு உங்களை வந்து அதிகமாக எல்லாருமே தாங்குவாங்க. மற்றவங்ககிட்ட நீங்க அதிகமா யார்ட்டையும் பேசணும்னு கூட நினைக்க மாட்டீங்க. உங்க பிடித்த நபராக இருந்தாலும் கேட்டதுக்கு மட்டுமே பதில் கூறிட்டு மௌனமா இருந்துக்கிடுவீங்க. அப்படிப்பட்ட உங்களை இந்த ஒரு நாள்ல உங்க கூட இருக்கவங்களும் உங்க வீட்டுல இருக்க அனைவருமே உங்களை இந்த ஒரு நேரத்துல ஒரு விஷயத்துக்காக அதிக அளவுல உங்களை தேடி தாங்குவாங்க. இன்று வாக்குவாதம் நீங்க செய்யக்கூடாது, அமைதியா இருக்கணும். உங்களுக்கு பிடித்தா செய்யுங்க, பிடிக்கலினா விலகி கொண்டு போய்கிட்டே இருங்க. இந்த வாக்குவாதம் செய்கின்ற பழக்கத்தை இந்த ஒரு நேரத்துல நீங்க விட்டு விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மாலை நேரத்துல ஒரு மூத்தவர் அல்லது நெருங்கிய ஒருவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உங்களுடைய மனசை அதிக அளவுல லேசாக்கும். அதிக அளவுல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய மனநிலையை பொறுத்தளவுக்கு இன்று உங்களுடைய மனம் சற்று சோர்வாக இருக்கும். தூக்கம் வராம கூட உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள்ல இருக்கலாம். ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப நீங்க யோசிப்பீங்க. அந்த திரும்ப திரும்ப யோசிக்கிற விஷயத்த நீங்க மறந்து விடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதற்கு ஒரே ஒரு சின்ன வழிதான் இருக்கு. மாலை நேரத்துல வெந்நீர் இருக்கல்லவா, வெந்நீர்ல சிறிது சீரகம் போட்டு நீங்க குடித்து வாங்க. ஒரு கிளாஸ் டம்ளர்ல வெந்நீரை போட்டு அதுல சிறிதளவுக்கு சீரகத்தை போடுங்க. சீரகத்தை போட்டு அந்த ஒரு தண்ணியை நீங்க குடித்து வாங்க. மன அழுத்தம் நிச்சயமாக குறைந்துவிடும். அது மட்டும் இல்லாம மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் எதுவும் உங்களுக்குள்ள ஓடாது. உங்களை நீங்களே குறை சொல்ல நீங்க உங்களை நீங்களே குறை சொல்லக்கூடாது. நான் செஞ்ச தவறுனாலதான் என்னுடைய வாழ்க்கையே இப்படி இருக்கு அப்படின்னு உங்களை நினைத்து நீங்களே பொறாமப்படக்கூடாது. நீங்களே உங்களை எந்த விதமான சிக்கல்களுக்கும் ஆளாக்கி விடக்கூடாது. உங்களை நீங்களே எதுக்கும் ஆளாக்காமல் இருங்க. நிச்சயமாக இந்த ஒரு நாளானது உங்களுக்கான ஒரு நாளாக இருக்கும். இன்று மாலையில பூஜை அறையில ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஒரு வார்த்தைகளை மட்டும் உங்களுடைய மனதார கூற வேண்டும். நான் பொறுமையாக செய்த உழைப்புக்கு சரியான நேரத்தில் சரியான பலன் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை மட்டும் இந்த வேண்டுதல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இந்த ஒரு நாள்ல விளங்கும். எனவே நீங்களும் தவறாம இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும், இந்த ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்க கூறுங்க. நிச்சயமா அது உங்களுடைய நாளை பெரிய அளவுல நீங்க நினைத்தபடி நிச்சயமாக மாற்றிவிடும். ரிஷபம் ராசிக்காரர்களே, இன்று அதிரடியான மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இல்லாம இருக்கும். ஆனா சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு பிடித்த மாற்றங்களாக இருக்கும். ஆனா நீங்க நினைத்த மாதிரி பெரிய அளவுக்கு இந்த ஒரு நாளானது உங்களுக்கு உதவிகரமாக இருக்காது. ஆனா உங்களுடைய வாழ்க்கை நிலையாக சரியான திசையில் நகரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு மாறும். பெரிய அளவுல வெற்றிகள் கிடைக்கலைனாலும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். நீங்கள் விதைத்தது முளைக்க தாமதமாக, நீங்க முதை முளைத்தது நீங்க விதைக்கப்பட்டது உங்களுக்கு முளைக்க தாமதமாகலாம். ஏதாவது ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில் பிக்கப் ஆகிறதுக்கு கூட லேட் ஆகலாம். இருந்தாலும் அது வளர்ந்தால் எளிதில் அழியாது. அது நிலைத்து நிற்கும். உங்களுடைய பெயரை நிச்சயமாக சொல்லும். அந்த அளவுக்கு அதனுடைய வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு பொறுமையுடன் இருங்க. பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நம்புங்கள், உங்களுக்கான ஒரு நேரம். ஆனா மெதுவாக செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா உறுதியாக உங்களுக்காக மாறிக்கொண்டிருக்கிறது இந்த ஒரு நேரமானது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ஒரு நேரத்துல உங்களால கண்கூடாக அறிந்து கொள்ள முடியும். எனவே மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின், மறக்காம நம்முடைய Rasi Palan சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.